நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதியோட தாலியும் கிடச்சிருச்சு, அவங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி அந்த பாரதி வந்து அந்த தாலி இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாரதி, வாங்க அதான் மலை உச்சியில் ஒரு கோயில் இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அங்கே போய் நம்ம தாலி கட்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது என்ன இருந்தாலும் அது வந்து பழைய தாலி மாதிரி பழைய தாலி மாதிரி வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பேசாதீங்க, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் பாரதிக்கு வந்து அந்த தாலி தான் அந்த தாலி மேலே வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது. நிப்பாட்டுங்க அதே நம்ம போன இடத்தெல்லாம் போய் செக் பண்ணிவிட்டு மட்டும் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்களோ எல்லா இடத்துலையுமே போய் தேடி பார்க்காங்க. தேடி பார்த்தா தாலி வந்து கிடைக்கவே இல்லை. பாரதி அழுகாதீங்க, வாங்க கோயிலில் போய் நான் உங்களுக்கு தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை கோயிலுக்கு போகிறாங்க. மலை கோயிலில் போனோடனே அங்கே ஒரு பூசாரி இருக்கார். வாங்க தம்பி அர்ச்சனை பண்ணணுமா, பேரெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அர்ச்சனை எல்லாம் பண்ண வேண்டாம் ஐயரே, எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு வாரீங்க கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸில் போய் முன்னாடியே எல்லாத்தையும் பதிஞ்சாதான் இங்கே நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், திடுதிப்புன்னு எதுவும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது தம்பி, தப்பாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயர் சொல்கிறாங்க. ஐயோ ஐயரே, நாங்கள் வந்து புதுசாக ஒன்றும் கல்யாணம் பண்ணலை, நாங்கள் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணவங்க தான், எங்களோட தாலி வந்து தொலைஞ்சு போச்சு, அதனால் வந்து பாரதி வந்து பயந்துட்டாங்க, எனக்கு எதுவும் ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, அதான் கோயிலில் வச்சு உங்களுக்கு தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு வந்து ஐயர் வந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கார். நான் வேணா எங்கள் கல்யாண ஃபோட்டோலாம் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து ஃபோன் எடுக்காங்க. சரி விடுங்க தம்பி, அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியுது உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கேன், நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி வாங்க, இருங்க நான் மாலை போட்டு விட்றேன், மாலையை போட்டு இந்த கோயிலை சுற்றி வாங்க அப்படிங்கிற மாதிரி ஐயர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் இருக்கார்ல, அவர் வந்து மாலையெல்லாம் போட்டு விட்றாங்க. உடனே ஆதி பாரதி வந்து மெதுவாக அந்த கோயிலை முழுக்க சுற்றி வராங்க. சுற்றி வந்த பிறகு ஐயர் வந்து சொல்கிறாரு, தாலி கட்டிட்டு பின்னாடி ஒரு அம்மன் இருக்காருப்பா, அவங்க அவங்க மேலே ஒரு வளையம் மாதிரி இருக்கும், அந்த வளையத்தில் மூணு வளையம் போடணும், அந்த மூணு வளையத்தில் ஏதாவது ஒரு வளையம் விழுந்தால் கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் சொல்கிறாங்க. போகும்போது அதையும் செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ சரி சாமியாரே அப்படின்னு சொல்லிட்டு, இருப்பா தம்பி நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தாலி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் வந்து போய் எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தாலி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. எடுத்துகிட்டு வந்து இந்தாப்பா தாலியை கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஆதியோட கையில் வந்து தாலியை கொடுக்காங்க. அந்த நேரத்தில் ஆதி வந்து தாலி கட்ட போகிறாங்க. அப்போ வந்து அந்த கீழே ஒரு தம்பி இருந்தார்ல, அந்த தம்பி வந்து அக்கா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. திரும்பி பார்த்தா அந்த தம்பி கையில் தாலியோடு கொண்டு வராங்க. தாலியை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். இந்தாங்கக்கா அவங்க தாலி கீழே கிடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து கேட்காரு, எங்கே தம்பி கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அண்ணா நீங்கள் நின்றுக்கிட்டு இருந்தீங்களே அங்கனக்குள்ளே தானே கிடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா தம்பி, அம்மன் அருளால் வந்து உங்களுக்கு தாலியே கிடச்சிருச்சு, அந்த ஆத்தாவே வந்து இந்த சின்ன பையன் ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கான், நீங்கள் அவ்வளோ தூரம் தேடினீங்களே உங்கள் கண்ணுக்கு வந்து அந்த தாலி கிடச்சிச்சா, இப்போ பாருங்கள் இந்த தம்பி கண்ணில் கிடச்சிருக்கு, அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த அம்பாலே வந்து உதவி செஞ்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருங்க, நான் இந்த தாலியை கொண்டு போய் நான் பூஜை பண்ணிட்டு வரேன், இந்த தாலியே கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயர் சொல்கிறாரு. ஆ சரிங்க சாமின்னு சொன்ன உடனே அவர் போய் அந்த பழைய தாலியே வச்சு தா பூஜையெல்லாம் பண்ணி கொண்டு வராங்க. அதை வாங்கிட்டு ஆதி வந்து கழுத்தில் வந்து கட்டுற மாதிரி காட்டுறாங்க.
கட்டி முடிச்சுட்டு பின்னாடி தான் தம்பி அந்த அம்மன் இருக்காங்க, போய் பரிகாரம் பண்ணனா பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஐயர் சொல்கிறாங்க. சரி வாங்க போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே நிறைய பேர் அந்த அம்மன் மேலே வந்து வளையம் போட்டு வளையம் போட்டு அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த வளையம் வந்து யார் போட்டுமே விழுகாமல் இருக்குது. நம்ம ஆதி பாரதி சார் நம்மளும் ட்ரை பண்ணுவோம். ரெண்டு பேர் கையிலேயும் மூணு மூணு வளையம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆதி போடுறாரு, விழுகலை. அடுத்து வந்து பாரதியும் போடுறாங்க, விழுகலை. திருப்பி ரெண்டாவது வளையத்தை ஆதி போடுறாங்க, விழுகலை. ரெண்டாவது வளையத்தை வந்து பாரதி போடுறாங்க, அப்பையும் விழுகலை. மூணாவது வளையத்தை வந்து பாரதி அவசரப்பட்டு சாமி விட்டு போட போகிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து தடுத்துடுறாங்க. வேணாம் பாரதி, நம்ம மூணாவது வளையத்தை போட்டு நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம். நமக்கு சாமி வந்து எப்போயுமே நல்லது தான் செய்வாங்க. சாமிக்கு வந்து அன்பு மட்டும்தான் கொடுக்க தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. நமக்கு ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நம்ம வந்து சாமியை பழி சொல்லுவோம். அதனால் இது இருக்கட்டும், நம்ம வந்து அறுபதாம் கல்யாணத்தில் வந்து நம்ம இதை வந்து சாமிக்காக போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்கிறது சரிதான், வாங்க வளையத்தை கொண்டு போவோம்னு அவங்களும் அந்த வளையத்தை கொண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் ஆதி பாரதி வந்து ரூமுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ரூமில் போய் அவன் பாரதியோட கண்ணை வந்து மூடிட்டே உள்ளே கொண்டு வர மாதிரி காட்டுறாங்க. உள்ளே பார்த்தா ஃபஸ்ட் நைட் ரூம் செட்டப் பயங்கரமாக இருக்குது. பெட்லெல்லாம் I love யூன்னு போட்டிருக்கு. அங்கங்கே பலூனு ஹார்ட்டெல்லாம் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது என்ன ஆதி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஆராயக்கூடாது, உங்களுக்காக சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சாரி ஆதி சொல்கிறாங்க. இல்லை அது எனக்கு எதுவுமே புதுசாக தெரியல, எனக்கு உங்கள் கூட பல பல வருஷம் வாழ்ந்த ஞாபகமாகவே இருக்குது, அதனால் எனக்கு சர்ப்ரைஸாக சர்ப்ரைஸாகவே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி பேச வேண்டாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வழக்கம் போல் வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணி பெட்டில் படுத்து அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே உருண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கிட்டு ஃபஸ்ட் நைட் கொண்டாடி இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நைட்டு வந்து ஸ்வேதாக்கு வந்து தூக்கமே வரல. என்னடா இப்படி பண்ணிட்டார் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் நின்றுச்சுல, அந்த ஃபோட்டோவில் வந்து அவங்களும் ஸ்வேதாவும் நம்ம ஆதி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே கத்திக்கிட்டே டக்குன்னு பக்கத்தில் ஒரு ஜாடி மாதிரி இருக்குது, அதை எடுத்து டம்முன்னு எரிஞ்சிடுறாங்க. அதில் கண்ணாடியெல்லாம் சத்தட்டி கீழே விழுகுது. அதை கேட்டவுடனே அவங்க அம்மா பார்வதி வந்து வந்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு என்னாச்சு அப்படிங்க வராமல், அம்மா என்னால் நிம்மதியாக இருக்க முடியலம்மா, என்னால் தூங்க முடியலம்மா, என்னம்மா பாவம் பண்ணேன், ஆதி மாமா மட்டும்தான் எனக்கு ஹஸ்பண்டுன்னு நினச்சி சின்ன வயசுலேருந்தே வாழ்ந்துட்டேன், இப்போ பார்த்தா அந்த பாரதி வந்துட்டா, அத்தையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஆதியோட சந்தோஷம் தான் முக்கியம்னு என்னை வந்து கழிச்சு விட்டாங்க, பார்த்தீங்களா எல்லாம் அவங்கவுங்கள சுயநலத்துக்காக இருக்காங்க, எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி விடுமா, என்னம்மா என்னம்மா பண்ணுறது, இப்போ நீ தூங்கு, எதுனாலும் உங்கள் அப்பாட்ட சொல்லிடு, அவர் பார்த்துக்குருவார், வாமா தூங்கு, நான் உன் கூட படுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் எதுவுமே பண்ணிக்கிற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ கோவத்தில் ஏதாவது பண்ணால் தப்பாயிரும், வா படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தூக்கமே வரல, ஆனால் பார்வதி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ராணியும் இவங்க தமிழும் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ராணி பயங்கரமான குரட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழுக்கு வந்து தூக்கம் வரல. எந்திரிச்சு ராணியக்கா ராணியக்கான்னு எழுப்புறாங்க. ஏய் நான் தான் ஏஜென்ட் டீனா அப்படிங்கிற மாதிரி அவங்க தூக்கத்தில் வளர்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராணியக்கா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அதுக்கடுத்து ராணியக்கா எந்திரிச்சு என்னாச்சு தமிழ் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அக்கா எனக்கு தூக்கமே வரல, நான் உடனடியாக வந்து அம்மா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.